ஆஹா கல்யாணம் அடுத்த ப்ரோமோவில் வந்துட்டு ஐஸ்வர்யா, மகா, அதுக்கப்புறம் பிரபா மூணு பேர் வந்து சேர்ந்து வந்து திட்டம் போடுறாங்க. நம்ம அங் அம்மாவை எப்படியாவது இங்கே கொண்டு வந்துடணும், கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து எப்படியாவது அம்மா ஐடியாலாம் தந்து நம்ம இவங்களை மாட்டி விட முடியும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் சேர்ந்துட்டு பாட்டி ராஜலட்சுமிகிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. எங்கள் அம்மா இங்கே வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், கூட்டிகிட்டு வரலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாட்டி அதுக்கு என்ன, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சித்ராதேவி அனாமிகாவும் ஏற்கனவே மூணு பே பொண்ணுங்களை இங்கே அனுப்பி செட்டில் பண்ணியாச்சு, இனிமேல் நீங்களும் இங்கே வந்து செட்டில் பண்ண பார்க்குறீங்களா அப்படின்னு கேவலமாக திட்டுறாங்க. இதை பார்த்து பார்த்துட்டு பிரபா ரொம்பவே திட்டி விட்டுருந்தாங்க சித்ராதேவியை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரியை மார்க்கெட்டில் பார்த்துட்டு சித்ராதேவி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. உங்கள் பொண்ணுங்களை இப்படி அனுப்பி வச்சுட்டு இப்போ நீ யாரா இங்கே வர பார்க்குறியா அப்படி இப்படின்னு. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவமடைஞ்ச கோடீஸ்வரி போலீஸோட அங்கே வந்து ராஜலட்சுமி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வந்துட்டு போலீஸை வச்சு வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு போலீஸ்காரர், நீங்கள் இனிமேல் வந்து கோடீஸ்வரி இங்கே தான் இருப்பாங்க, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மூணு பேர் வந்து சந்தோஷப்படுறாங்க பிள்ளைங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சித்ராதேவியும் அனாமிகாவும் வந்துட்டு ரொம்பவே க கடுப்பாகிறாங்க. மற்றவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே கோடீஸ்வரி சொல்லியிருப்பாங்க, நான் உங்கள் கூட இருப்பேன், எப்படியாவது அவங்கள மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கோடீஸ்வரி இவங்க கூடயே வந்துருட்டாங்க. இனிமேல் அனாமிகா, சித்ராதேவி, கௌதம் மூணு பேரையும் கரெக்டான ஆதாரத்தோட வந்து மாட்டி விட போகிறாங்க. இதோட வந்து இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.